Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த cinema review வில் தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை.
எப்பா எப்படியாச்சும் வாங்கலாம்ப்பா, மணிக்கணக்காக உட்காந்து அரைக்க தேவையில்லைல்ல.
குலத்தொழில் வந்து நம்ம ஏன் ஃபாலோ பண்ணணும், குலத்தொழில்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இப்போ அந்த சர்ச்சைக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் இது வந்து குலத்தொழில் கிடையாது, ஒரு கைத்தொழில்.
அப்புறம் இந்த வீடும் நம்ம கடையும் அப்படியே போயிடுமோன்னு.
அப்போது அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீண்டும் திரும்பி போய் வந்து காதலித்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இட்லி கடை என்ன ஆச்சு, அந்த இட்லி கடையை வித்துடுறாரா, இல்லை அவர் எடுத்து நடத்தி அதை என்ன பண்ணுறாரு.
உனக்காக ஒரு பெரிய எம்பையரே கட்டி வச்சிருக்கேன். இப்படி பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி?
ஆனால் வந்து நல்ல படமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்ல படம். குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய நல்ல படம். எந்த ஆபாச விரசமான காட்சிகள் வந்து ஒரே ஒரு ஃப்ரேம் கூட இல்லாமல் எடுத்திருக்கிறாரு.
வெறும் கடையில் தம்பி, இந்த ஊரோட அடையாளம்.
ஆழமான கருத்துக்கள் ஏதாவது சொல்லியிருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. யாருக்கு எதிராக இந்த படம் பேசுதா, அதுவும் கிடையாது. அப்போ என்னதான் வந்து இந்த படத்தில் இருக்குன்னா ஒன்றுமே எதுவுமே கிடையாது. தயாரிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் வந்து தனுஷ் பண்ணியிருக்கிறாரு, ஆகாஷ் பாஸ்கரன் வந்து தயாரிப்பு. ஸோ இப்போ வந்து இந்த படம் வந்து என்ன, ஒரு கேள்வி எல்லாரும் கேட்பாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து குலத்தொழில் வந்து நம்ம ஏன் ஃபாலோ பண்ணணும், குலத்தொழில்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இப்போ அந்த சர்ச்சைக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் இது வந்து குலத்தொழில் கிடையாது, ஒரு கைத்தொழில். ஒரு தந்தை வந்து ஒரு இட்லி கடை வச்சிருக்கிற ஒரு ஏழ்மையான ஒரு நார்மல் இட்லி கடைனா நீங்கள் ஏதோ பெரிய ஹோட்டல்னு நினச்சிடாதீங்க. சாதாரண ஒரு கூரை போட்டு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒரு இட்லி கடைன்னு வச்சுக்கோங்க. அந்த இட்லி கடை வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து அது மூலமாக குடும்பத்தை கவனிச்சுட்டு வராரு. அவருக்கு ஒரே ஒரு மகன். அந்த மகன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருக்கு வேறு கனவுகள் இருக்குது, வேறு எண்ணங்கள் இருக்குது. அவர் வந்து சிட்டிக்கு போயிட்டு நகரத்தில் போயிட்டு அவர் மெட்ராஸ் போயிட்டு அவர் பெரிய வந்து ஒரு ஏதாவது வேறு ஏதாவது பெரிய தொழில் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தில் அவர் படித்து தந்தைக்கிட்ட வந்து ஒரு அனுமதியும் கேட்டுக்கிட்டு, தந்தை வந்து விருப்பம் இருந்து விருப்பம் இல்லாமல் தான் பிரிகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வந்து அங்கே ஒரு பெரிய தொழிலதிபர்கிட்ட அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த தொழிலதிபருடைய மகளையே வந்து இவர் காதலிக்கிற மாதிரி, ரெண்டு பேருமே வந்து காதலிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இவர் தந்தையை பார்க்கறதுக்கு ஊருக்கு வரும்போது தந்தையை பார்க்கறது, தந்தை வந்து இறந்துடுறாரு. அங்கே திருமண ஏற்பாடு ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு சைடில் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து தந்தை வந்து இறந்துட்டாருன்னு தகவல் வந்த உடனே நேராக இங்கே வந்துடுறாரு. அந்த இடத்துல வந்த பிறகு தந்தை இறந்த அந்த துக்கம் தாங்காமல் அவருடைய தாயும் வந்து இறந்துடுறாங்க. அப்போது அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீண்டும் திரும்பி போய் வந்து காதலித்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இட்லி கடை என்ன ஆச்சு, அந்த இட்லி கடையை வித்துடுறாரா, இல்லை அவர் எடுத்து நடத்தி அதை என்ன பண்ணுறாரு, அந்த காதலித்த பெண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சார்ந்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு கலவையாக போட்டு கொடுத்துருக்காருங்க. இது வந்து என்னென்னா முழு கதையும் சொன்னால் அது நல்லா இருக்காது, நியாயம் கிடையாது, தர்மம் கிடையாது. ஆனால் வந்து நல்ல படமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்ல படம். குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய நல்ல படம். எந்த ஆபாச விரசமான காட்சிகள் வந்து ஒரே ஒரு ஃப்ரேம் கூட இல்லாமல் எடுத்திருக்கிறாரு. அது உண்மையிலேயே அதுக்காக முதல்ல தனுஷ்க்கு வந்து பாராட்டணும்னா அதுதான். குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட போய் பார்க்கலாம். ஒரே ஒரு விரசமான காட்சியோ ஆபாச காட்சியோ குத்துப்பாட்டோ இதெல்லாம் இல்லாமல் ஒரு எளிய கதை, ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் நடக்கிற வந்து ஒரு கதையை வந்து எடுத்திருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது, மிக மிக சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து அந்த படத்தை போய் பாருங்கள். பெருசாக நீங்கள் வந்து இதில் என்ன எத்திக்ஸ் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகிம்சையை வந்து வலியுறுத்தியிருக்கு, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து இதில் வந்து வேறு ஏதோ நீங்கள் ரொம்ப ஆழமாக இன்டெப்த்தாக போய் நிறைய ஆழமான கருத்துக்கள் ஏதாவது சொல்லியிருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. யாருக்கு எதிராக இந்த படம் பேசுதா அதுவும் கிடையாது. அப்போ என்னதான் வந்து இந்த படத்தில் இருக்குன்னா ஒன்றுமே எதுவுமே கிடையாது. ஒரு தந்தை, ஒரு எளிய தந்தை அவருடைய தொழிலை வந்து அவருடைய மகன் வந்து ஃபாலோ பண்ணுறாரு, அவ்வளோதான். இதை தாண்டி ஒரு வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு நூலோட கதையை மட்டுமே வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.25 மணி நேரத்துக்கு மேலே அதை நகர்த்துறாரு இல்லையா தனுஷ், அதை பாராட்டுறோம். எந்த இடத்துலையும் சோர்வு நமக்கு வரவே இல்லை, சோர்வடையவே இல்லை. பட் ஏன்னா ஒரு எதிர்பார்ப்பு ஒன்றா இருந்து சொல்லலாம். ஏதோ ஒன்று பெரிய இந்த படத்துக்கு பின்னாடி இருக்குது, ஒருவேளை இந்த இட்லி கடையை வந்து அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு அப்படியே படத்தை கொண்டு போயிட்டு ரொம்ப சுமூகமாக கடைசியில் முடிக்கிறாரு. அதனால் சந்தோஷமாக அந்த படத்தை போய் பாருங்கள். நீங்கள் நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு மட்டும் போய் பார்த்துடாதீங்க படத்தை. இட்லி தான் இருக்குது, பக்கத்தில் வந்து சட்னி சாம்பார் இருக்குமா, வடகறி இருக்குமா, அதெல்லாம் பார்க்காதீங்க. இட்லி மட்டும்தான் இருக்குது, நல்லா இருக்குது. பக்கத்தில் இந்த சட்னி சாம்பார் குருமா அப்புறம் இதை சேர்வா அது இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய எதிர்பார்த்துட்டு போயிடாதீங்க. அதெல்லாம் இல்லை. இருக்குது, வடகறி இருக்குது, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான்வெஜ் ஐட்டம்லாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். ரத்தம் தெரிக்கிற மாதிரி காட்சிகள் எதுவும் இல்லை தான் நான்வெஜ் இல்லைன்னு சொல்கிறேன். நான்வெஜ் குருமாவோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க ஒரு வெஜிடேரியன் சைடிஷ் தான் இருக்குது. நல்ல படம் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனமுந்து பாராட்டுறேன் தனுஷை. இந்த மாதிரியான படங்கள் வரணும், நிறைய வரணும். ஒரு தந்தை தாய் தந்தையோட வலியை சொல்லக்கூடிய ஒரு படம். அதை வந்து ஒரு மகன் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாருன்றது ஒன்று இருக்குது. அதுக்காக அவர் எதையும் கூட இழக்க தயாராக இருக்கிறாரு. வசதியான வாழ்க்கை, அழகான காதலி, இது எல்லாத்தையும் அவர் வந்து தியாகம் பண்ணுறாரு. யாருக்காக? அப்பாவுக்கும் அம்மாவுக்காக தியாகம் பண்ணுறாருன்றது தான் இந்த படத்தோட கதை. நல்ல படங்க, போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.